சிற்றம்பலம். சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. திருப்பெருந்துறையிலே மாணிக்க வாசகர் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியிலே ஐந்தாவது பாடலை இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்றோம். உண்மையிலேயே எம்பெருமானுடைய திருவருள் என்பது உணர்வு பூர்வமானது. அது அனுபவிக்கிறவர்களுக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு அதனை எடுத்து சொல்லுவது என்பதெல்லாம் முடியாது. பாசஞான பசுஞானத்தால் அறியப்படுகின்ற பொருள் அல்ல இறைவன். அவனுடைய தன்மையை இந்த மாதிரி மாற்றம் மனம் கழிய நின்ற அந்த மறையோ, அப்ப அவனை வந்து மனத்தாலும் அந்த வார்த்தைகளாலும் இப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிவிட முடியாது. அந்த கருத்தை தான் இந்த பாடலிலே வைத்து நமக்கு காட்டுகின்றார். அழகான திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கின்ற இறைவனை முன்னிறுத்துகின்றார். சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய். இறைவன் சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன். அவன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று அந்த சிந்தனைக்குள் அடக்கெல்லாம் முடியாது. அதைத்தான் இந்த பாடலிலே முன்வைத்து சொல்லுகின்றார். ஆக குளிர்ச்சியான சீதங்கொள் வயல் சூழ்ந்த அந்த பெருந்துறையில இருக்கின்ற எம்பெருமானை அங்கே அந்த குளிர்ச்சியோடு உணர முடிகின்ற தன்மையிலே வைத்து சொல்லுகிறார். இந்த பஞ்ச பூதங்களிலும் எம்பெருமான் நிறைந்து நிற்கின்றார். இல்லை, எல்லா பூதங்களிலும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று உன்னை இந்த எல்லா பூதங்களிலும் நிறைந்திருப்பவன் அப்படின்னு சொல்கிறார்களே தவிர, ஆனாலும் போதலும் வருதலும் இல்லாதவன் தான், போக்கிலன் வரவிலன் என்றுதான் புலவர்கள் எல்லாம் பாடுகிறார்கள், கீதங்கள் பாடுகிறார்கள், இசை பாடல்களால் எம்பெருமானை துதித்து பாடுகிறார்கள், ஆனந்த கூத்தாடுகிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இவ்வாறெல்லாம் நமக்கு தெரிய வருகின்றது. ஆனால் அதை தவிர உன்னை நேரே பார்த்து அறிந்தவர்களை கேட்டு அறிந்ததில்லை நாங்கள். இவர்களெல்லாம் பார்த்திருக்கிறார்கள்னு தெரியும், நாயன்மார்களெல்லாம் எம்பெருமானை அங்கே தரிசித்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி பார்த்தார்கள் அப்படின்னு நமக்கு அவங்க சொன்னார்களானா இல்லை. அவ்வாறு அவர்கள் சொல்லி நாங்கள் கேட்டதெல்லாம் இல்லை.
அதாவது என்னன்னா, மற்ற பொருள்களை நம்ம பார்க்கிற மாதிரி இந்த பாசஞான பசுஞானத்தினாலெல்லாம் எம்பெருமானை அவ்வாறு கண்டு அறிந்து சொல்லிவிட முடியாது என்பதை உணர்த்துகிறார். இப்படி சிந்தனைக்கு எட்டாத வகையில் இருக்கின்ற எம்பெருமான் இங்க என்ன பண்றார் பாருங்க, எங்களுக்கு முன்வந்து அருளுகின்றார் இல்லையா? அன்போடு அணுகுகின்றவர்களுக்கு அவனே வந்து அருளுகிறான். எங்களோட குற்றங்களை எல்லாம் அறுத்து விட்டான். ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு கொண்டு அருள் செய்கின்றான். அப்படி அருள் புரிகின்ற எம்பெருமானே, இப்பொழுது எங்களுக்கு இந்த நேரத்திலே உன்னுடைய காட்சியை, தரிசனத்தை தர வேண்டும், அதற்கு பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று இந்த பாடலிலே விண்ணப்பிக்கின்றார். நாமும் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடி எம்பெருமானை நான் நம்முடைய உள்ளத்திலே எழுந்தருளும்படியாக கேட்டுக்கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.